லீவு நாள் kallanaiயில் தண்ணி இருக்கும் அப்படின்னு நினச்சி வந்தோம். கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. பார்த்தாக்கா இப்படி வறண்டு போய் கிடக்குது. பட் ஸ்டில் கொஞ்சமாக தண்ணி ஓடுது. அதில் சில பேர் மீன் பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. இன்னும் அணைக்கிட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா மக்கள் குளிச்சுக்கிட்டு இருக்காங்க. வர்ற தண்ணியில் கொஞ்சமாக ஓடுது. ஓடுற தண்ணி அவ்வளோவா வாடை அடிக்காது. நிற்கிற தண்ணின்னா கண்டிப்பாக வாடை அடிக்கும். கொஞ்சம் வாடை வந்துக்கிட்டு தான் இருக்குது. ஏன்னா தண்ணி ரொம்ப கம்மியாக ஓடிக்கிட்டு இருக்கிறதுனால இந்த மீன் கவுச்சி நல்லாவே வரும். அவ்வளோ மீன்கள் இருக்குது மக்களே. ஆனால் பிடிக்க தான் முடியல. நம்ம முதல்ல பிடிக்கிறதுக்கு ஏற்பாடாகவும் வரல. கண்டிப்பாக இதெல்லாம் வலை இருந்தால் மட்டுமே தான் பிடிக்க முடியும். அவ்வளோ மீன் இருக்குது, தெரியுதுங்களா?
அதான் அது.
இது தேங்கி நிற்கிற தண்ணி, மீன் நிறையவே இருக்குது. ஏதோ ஒருத்தர் வலை பிடிச்சிக்கிட்டு இருக்காரு, வலை போட்டுட்ருக்காரு. தெரியுதா? மீன்லாம் நிறையவே இருக்குது மீன்.
இறக்கி புடிங்க கேமராவை.
நல்ல ஒரு பெரிய மீன் ஒன்று மாட்டியிருக்கு.
வீடியோ எடுத்தீங்களா?
இங்கே தாவுது.
ஒரு ஒரு பாப்பா ஒரு கண்ணு. எவ்வளவு மீன் பாருங்களேன்.